அழகான மாதிரி குவாண்டோ பாருங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு ரிஜிஸ்டர், ரெண்டு owner, T N seventy number, F C insurance எல்லாம் பக்காவாக சார் வண்டி. தெல்லம் தெளிவான வண்டி. மைலேஜ் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் பாஞ்சு பதினாறு வரும். செவன் சீட்ரு, பத்து பேர் போகிற வண்டி. மாமா, மச்சா, சித்தப்பா, பெரியப்பா, வாய் எல்லாம் தூக்கி போட ஜம்முன்னு போகலாம். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கேட்டு மூணு ஐம்பது கேட்குறாங்க சார். அவ்வளோ போகாதுண்ணா. லாஸ்ட்டாக மூணு முப்பத்தஞ்சு கேட்குறாங்க. கிட்ட வாங்க, மூணு உடச்சு கூட காட்டுவேன். பணத்தை கண்ணில் காட்டுங்க. இப்போ கூட சொல்கிறேன் பாருங்க, பணத்தோடு வாங்க, பணத்தை கண்ணில் காட்டுன்னு சொல்கிறேன். பணத்தை கண்ணில் காமிச்சா கண்டிப்பாக கொடுத்துருவேன். உள்ள இன்ட்டில் காட்டுறேன் பாருங்க. பதிமூணு பதினாலு ரிஜிஸ்டரு, அருமையான வண்டி. உள்ள வாங்க, இன்ட்டு காட்டுறேன் பாருங்க. சாவி எத்தணும். சூப்பரான வண்டி சார், அருமையாக வண்டி, தெளிவான வாடி. நாலு டயரு, சஸ்பென்சரு, இன்ஜினு. இந்த பாருங்கள், டயர் பாயிண்ட்லாம் முள்ளு முள்ளு மாரி பாருங்கள். A C, power steering, power window, central lock, நாலும் பவர் விண்டோ. உள்ள சீட் கவர்லாம் தெளிவாக பாருங்க வண்டி. செட்டு கிட்டலாம் இருக்குது. Touch set, company set, A C கீசிலாம் பக்கா சில்னஸ்ஸு. சூப்பரான வண்டி சார், விட்றாதீங்க, அருமையான வண்டி.